சார் நான் வந்து ஒரு வேலை ஆரம்பித்தேன், அந்த வேலை முடியுமா முடியாதா? அது என்ன வேலைன்னு கூட சொல்ல தேவையில்லை. எந்திரிக்கவே முடியல சார், பெரிய பிரச்சனை சார், மாட்டிக்கிட்டேன் சார், எப்படியாச்சும் வந்துடும்னா மட்டும் பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜாதகம் இல்லாமல் இருப்பவருக்கு பலன் கூற முடியுமா? இருந்தாலும் அந்த சமூகம் வந்து தன்னை ஏதாச்சும் செஞ்சிருமோ இல்லைனா ஒதுக்கி வச்சிருமோ நம்பிக்கை தனித்தனியாக வந்து பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ கைரேகையை கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறோம். இன்னைக்கு தேதிக்கு இந்த செகண்டுக்கு ஒரு ஜாதகத்தை போடும்பொழுது அந்த அந்த ஜாதகமும் உங்கள் கைரேகையும் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வியும் சில விஷயங்களை ஒத்துப்போகும் பொழுது. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்கள் இந்த சேனல்ல தொடர்ச்சியாக எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் பேசிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பலருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. நிறைய வேற மதத்துக்காரங்க, ஏன் வே எல்லா மதத்துக்காரங்களும் ஜோசியம் பார்க்குறாங்க, இருந்தாலும் சில மதங்கள்ல அந்த விஷயங்கள் தவறோ இல்லைன்னா நம்பிக்கை இல்லையோ அப்படின்றது நிறைய எல்லா மதங்களையும் கம்ப்ளீட்டாக பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த சமூகம் வந்து தன்னை ஏதாச்சும் செஞ்சிருமோ இல்லைனா ஒதுக்கி வச்சிருமோ நம்பிக்கை தனித்தனியாக வந்து பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை இருந்தாலும் கூட எனது பிறந்த தேதியை எழுதி வச்சா தானே நீங்கள் நம்பிக்கையை வச்சு யூஸ் பண்ண முடியும். நான் பிறந்த தேதியை எழுதி வைக்கல, எங்கள் அப்பா எனக்கு குறிச்சே வைக்கல, ஆனால் எனக்கு வாழ்க்கையில் கஷ்டம் சார், எந்திரிக்கவே முடியல சார், பெரிய பிரச்சனை சார், மாட்டிக்கிட்டேன் சார், எப்படியாச்சும் வந்துடும்னா மட்டும் பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜாதகம் இல்லாமல் இருப்பவருக்கு பலன் கூற முடியுமா? அப்படின்னா ஜாதகம் இல்லாதவருக்கு பெயரை வைத்து ஓரளவுக்கு அவருடைய வாழ்க்கை பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரக்கூடிய இந்த கைரேகைகளை வைத்து ஜாதகத்தில் நடக்கக்கூடிய எல்லா தகவலையும் புரிஞ்சுக்க முடியும். கைரேகை எப்படி இல்லாமல் போகும்? கையே இல்லாதவனுக்கு தான் கைரேகை இருக்காது. கை இருக்கிற க பிறந்த தேதியில் சார் கையெல்லாம் இருக்குன்னா கைரேகை கொடுங்கன்னு சொல்லி கைரேகையில் ஓரளவுக்கு பிரச்சனைகள் நாம் ஓரளவுக்கு கணிக்க முடியும். துல்லிதமாக கணிக்க முடியுமானா துல்லிதமாக கணிக்க முடியும். இருந்தாலும் கைரேகைகள் அவ்வப்போது மாறுவது, சில பிரச்சனைகள் வரும்பொழுது தான் அந்த புள்ளி வரும், சில பிரச்சனைகள் வரும்போது தான் அந்த ரேகையை உற்பத்தி ஆகும். அப்படிங்கிறப்ப சில பிரச்சனைகள் முன்கூட்டி தீர்மானிக்கவே முடியாது. இப்போ நீங்கள் என்கிட்ட கை கொடுக்குறீங்க, இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு கரும்புள்ளி வருதுன்னா அது இன்னைக்கு இன்னைக்கு எப்படி தெரியும்? அந்த பஞ்சாயத்து நடக்கிறப்ப தான் தெரியும். அப்போ அந்த ப கரும்புள்ளி வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த சம்பவமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்ன்றப்ப கைரேகையில பொதுவான தகவல்கள் உங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும்னு சொல்லாமே தவிர ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள், ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயங்கள்லாம் உங்க ஜா உங்களுடைய கைரேகைகள் வரும்போது தான் தெரியுமே தவிர முன்கூட்டி நிறைய தகவல்கள் தெரியறதில்ல. அப்போ என்னதான் சார் பண்றது அப்படின்னா பிரசன்னம் அப்படின்னு சொல்லி ஜோசியத்தில் ஒரு மார்க்கம் இருக்கு. இந்த பிரசன்ன மார்க்கத்துல இப்படித்தான் ஜோசியம் பார்க்கணும்னு நிறைய ஜோசிக்காரங்க குழப்பிட்டு இருக்காங்க. இப்போ இதையே இந்த வீடியோவையே நிறைய ஜோசிக்காரங்க பார்ப்பீங்க. சார் எனக்கு வந்து ஒரு மெத்தட் தெரியும் சார், நான் வந்து எப்பயுமே வந்து ஒரு மெத்தடில் பார்ப்பேன், அது பலன் ஓரளவுக்கு ஒத்து வருது. ஆனால் பிரசன்னம் பார்க்கும் பொழுது எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் கேபியில தான் பார்க்கணும்னு சொல்கிறாரு, இல்லைன்னா பிரசன்னத்தில் வந்து இப்படி தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எப்படி சார் அது உண்மையா? இல்லை நான் என்னுடைய மெத்தடே யூஸ் பண்ணலாமான்னா வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு என்ன மெத்தட் தெரியுமோ அதை யூஸ் பண்ணுங்க.
அல்லது நீங்கள் போகக்கூடிய ஜோசியருக்கு என்ன மெத்தட் தெரியுமோ அதிலே பலன் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ எப்படி பார்க்கலாம்னா, இன்றைய தேதி போட்டு, இப்போ நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய தேதியை போட்டு, அந்த சந்திக்கக்கூடிய நேரத்தை போட்டு, அது ஒரு ஜாதகமாக பாவித்து, இந்த ஈவெண்ட்டு எனக்கு கேள்விகள் எழுது, இந்த ஈவெண்ட்டு எனக்கு ரொம்ப சந்தேகங்கள் எழுது, இந்த ஈவெண்ட்டில் எனக்கு எனக்கு வாழ்க்கை பற்றிய சந்தேகங்கள் இருக்குது, அதுக்கு பதில்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த ஜாதகங்களை உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலை கூறுவது. ஏன்னா பிறப்பு என்பதே ஒரு ஈவெண்ட் தான். பிறப்பு நிறைய பேர் ஆரம்பம்னு நினைக்கிறாங்க. பிறக்கிறதுக்கு முன்னால் பத்து மாசமா உள்ளதானே இருந்தோம். அது அது வந்து ஈவெண்ட் தானே தவிர அது பிறப்பு கிடையாது, உண்மையான துவக்கம் கிடையாது. அப்போ பிறப்பு என்பது ஒரு முக்கியமான ஈவெண்ட். அதுபோல இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க வந்திருக்கிறது ஒரு ஈவெண்ட்டுங்கிற அமைப்புல வச்சுக்கிட்டு அந்த ஈவெண்ட்டை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அந்த நேரத்தை அந்த நேரத்தையே உங்களுடைய ஜாதகமாக பாவித்து அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்வதுதான் பிரசன்னமா இருக்கும். இது வந்து சாதாரணமாக உங்களுக்கு என்ன மெத்தட் அஸ்ட்ராலஜி தெரியுமோ அந்த அஸ்ட்ராலஜிக்கல் மெத்தடில் இன்னைக்கு பிறந்த தேதியை ஒரு கட்டமாக போட்டு அதுக்கு நீங்கள் பலன் சொல்லலாம். இன்னொரு மெத்தட் இந்த சாமக்குல ஆருடம் இருக்கு. சினேந்திர மாலை அப்படிங்கக்கூடிய ஒரு நூலினுடைய பேசிக்லேருந்து வந்தது இந்த சா சாமக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. சாமக்கோள் என்பது இந்த கிரகங்களை பாவிச்சு இதுக்கு வந்து ஆருடம், கவிப்பு, உதயம் இதெல்லாம் போட்டு சொல்றாங்க. இது வந்து ஒரு காலத்துல மக்களுக்கு இந்த ஆடு மாடுகள் காணா போன போது, வீட்டில் பொருள்கள் திருடு போன போது, யாராவது ஓடி போன போது இவர்கள் எங்கே இருப்பார்கள், இந்த பொருள் எங்கே இருக்கும், எங்கே ஒளிக்க வைக்கப்பட்டிருக்கும், இந்த பொருள் திருடப்பட்டதா, தொலைந்து போனதா, இது மாதிரி நிறைய கேள்விகள். அப்புறமா நான் வந்து ஒரு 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 கிணறு வெட்டலான்னு இருக்கேன், ஒரு வண்டி வாங்கலான் இருக்கேன், இல்லைன்னா ஒரு தோட்டம் வாங்கலான் இருக்கேன், வாங்கலாமா வேணாமா, நான் எடுத்த காரியம்லாம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, இது மாதிரி கொஸ்டின் பர்டிகுலராக இந்த கொஸ்டினோட போகிறாங்க இல்லைங்களா. இப்போ நீங்கள் ஜாதகம் பார்க்க போறீங்க, பொதுவாக ஜாத ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு சாமி சொல்லுங்க சாமின்னு உட்காடுறீங்க. அவர் என்ன சொல்றாரு, கல்யாணத்துலேருந்து ஆரம்பிச்சு காது குத்து வரைக்கும் வந்து எல்லாத்தையும் பா பாடுறாரு. அவர் சிலர் பாடுவாங்க, சிலர் நீங்கள் வந்து சந்தேகங்களை கேட்குறீங்க. அப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போய் என்ன சந்தேகங்கள் கேட்பீங்கன்னா, என்ன சந்தேகம் வேணாலும் நீங்கள் கேட்பீங்க இல்லையா. என்ன வேலை கிடைக்கும், எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ இவருக்கு குழந்தை பிறக்கும், இவர் நல்லா வந்துருவாரா, எதுவும் வேலை மாறுவாரா, இவர் என்ன வேலைக்கு போவார், இப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் ஒரு ஒரு பண்டல் ஆஃப் கொஸ்டின்ஸோட நீங்கள் போறீங்க இல்லையா. ஆனால் ஜாமக்கோளாரோடத்துல அப்படி பண்டல் ஆஃப் கொஸ்டினோட உங்களால் போக முடியாது. ஜாமக்கோளாரோடத்துல கேள்விகள் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். சார், நான் வந்து ஒரு வேலை ஆரம்பித்தேன், அந்த வேலை முடியுமா முடியாதா, அது என்ன வேலைன்னு கூட சொல்ல தேவையில்லை. அல்லது நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன், அவர் நான் சந்திச்சிருவேனா, அவர் எனக்கு ஃபேவரபுளாக பேசிடுவாரா, அல்லது நாங்கள் ஒரு கல்யாண விஷயமா பேச போகிறோம் சார், கல்யாணம் நடந்துருமா, இல்லைன்னா கல்யாணம் ரெண்டும் பெரிய அடிதடி வெட்டு குத்தாகி போச்சு, இது டிவோர்ஸ் நடக்குமா, ஒட்டிக்குவாங்களா, அல்லது ஏதாச்சும் காணா போச்சு கிடைக்குமா, தங்க நகை மிஸ் ஆயிடுச்சு கிடைக்குமா, ஒரு ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் சார், மூணு நாலு பேர் பார்ட்னர்ஷிப்பு, இதில் எவனோ ஒருத்தன் திருடிட்டான் சார், அது எவன் திருடுறான்னு கண்டுபிடிக்க முடியுமா, இந்த மாதிரி ஒரே ஒரு கொஸ்டினை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் கேள்விகள் தேடுனா அந்த ஜாமக்கோளாருடம் உங்களுக்கு ஓரளவுக்கு தகவல்களை சொல்லும். இல்லை சார், எனக்கு சாதாரணமாக ஜாதகம் பார்க்குற மாதிரியே பார்க்கணும் சார், ஆனால் பிறந்த தேதி இல்லை சார்னா ஜோசியருடைய அனுமதியோட நீங்கள் அவர்கிட்ட வந்து நீங்களும் புரிந்து கொண்டு உங்களுடைய நீங்கள் இப்போ கேட்ட நேரத்தையே ஒரு ஜாதகமாக போட்டு அதுக்கு பலன் சொல்லலாம். இதில் என்னன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜோசியத்துக்கு கொடு ஜா ஜோசியர்கிட்ட நோட்டை கொடுத்துட்டு அப்படியே கும்முன்னு உட்காந்துருக்கணும், எதுவுமே பேசக்கூடாது, அவரே எல்லாத்தையும் சொல்லணும், கண்டுபிடிங்க, எத்தனை எனக்கு அக்கா எத்தனை அக்கா கண்டுபிடிங்க, எனக்கு எத்தனை தங்கச்சி கண்டுபிடிங்க அப்படின்னா உங்கள் அப்பாட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியது இல்லையா? அவங்க அப்பா ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் எனக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்ல வேண்டியதான். இப்போ இது மாதிரி நக்கலாலாம் கேள்விகள் கேட்கறதெல்லாம் அவாய்ட் பண்ணதில்லை. ஏன்னா இது மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்கிறது சாத்தியம் இல்லை. இது வந்து ஒரு ஃப்ராடு வேலை. இந்த துருவ கணிதம்னு ஒன்று வச்சுக்கிட்டு ஃப்ராடு வேலை செஞ்சு உங்களை ஏமாற்றுவாங்க. நீங்கள் அந்த ஏமாத்துறதையே பெரிய விஞ்ஞ நீங்கள் பெரிய ஏமாந்து போனதே விஞ்ஞானி மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு தான் காமெடியாக இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுடைய சகோதர எண்ணிக்கைகள் சகோதரி எண்ணிக்கைகளை ஜாதகத்தில் எழுதி வச்சுருப்பாங்க உங்கள்கிட்ட கேட்டு. அதை நீங்கள் கொண்டு போய் கொடுத்தோன்னே ஜோசியர் அதை படிச்சுட்டு அதோ கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லுவார். நீங்கள் அப்படியே ஆகா இவன் பெரிய ஆள்றா அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறதெல்லாம் கேட்பீங்க. இப்படிலாம் எதையும் கிராஸ் கொஸ்டின் பண்ணாமல், ஏன்னா நீங்கள் தாங்க காசு கொடுக்குறீங்க, வயிற்று வலி உங்களுக்கு தான் இல்லையா? உங்களுக்கு தான் நிறைய தேவைகள் இருக்குது. அப்போ நீங்கள் போய் ஜோசிக்காரனை டெஸ்ட் எடுக்காம அவன் சொல்லக்கூடியது நீங்கள் என்ன செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் என்கிட்ட வரீங்க, நான் சொல்லக்கூடிய எல்லா தகவலும் நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த வாழ்க்கை எப்படி போகக்கூடிய ஒரு அனுமானத்தை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ண போறீங்கன்றதுனால ரொம்ப போட்டு குழப்பாம ஜாதகரோட போய் நீங்கள் ஒத்துழைக்கணும். அப்போ ஜாதகர் என்ன செய்யறாரு, இந்த நேரத்துக்கு ஒரு ஜாதகத்தை கிரியேட் பண்றாரு. சார் நீங்கள் போறீங்க, சார் எனக்கு பிறந்த தேதி இல்லை, சரிங்களா, பிறந்த எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறப்ப கைரேகையை கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறோம். இன்னைக்கு தேதிக்கு இந்த செகண்டுக்கு ஒரு ஜாதகத்தை போடும்பொழுது அந்த அந்த ஜாதகமும் உங்கள் கைரேகையும் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வியும் சில விஷயங்களை ஒத்துப்போகும் பொழுது அடுத்து நடக்கக்கூடிய ஈவெண்ட்டுகளை கொஞ்சம் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்போ நீங்களும் என்ன செய்யணும், ஒத்துழைக்கணும். அப்போ எனக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, அப்போ எனக்கு வந்து இந்த பக்கமாக கை இல்லை, சரிங்களா, அப்போ நான் ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்ரேயோ ஏதோ ஒரு இது எடுக்கணுன்றப்ப அப்போ என்ன செய்யணும்னா, நமக்கு அவர் அவர் ஜோ அவர் முயற்சி எடுப்பார் இல்லையா டாக்டர், அதை அதை சரி பண்ணுறதுக்கு, இல்லைன்னா அதில் ஒரு ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவருக்கு நம்ம என்ன செய்யணும், சப்போர்ட் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பிறந்த தேதி இல்லை, எதுவுமே தெரியாதுன்றப்ப ஜோசியர்கிட்ட போயிட்டு இது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வது, அவருடைய சில சந்தேகங்களை நிவர்த்தி செய்வது, உங்களுடைய லைஃப் எப்படி போச்சா அப்படி போச்சான்னு கேட்குறப்ப ஆமாம் சார் அப்படி தான் போச்சுன்ற தகவல்களை கொடுக்கும் பொழுது, ஒத்துழைப்பு கொடுக்கும்போது நீங்களும் புரிந்து கொண்டு, நான் ஜோசிகாரன் புரிந்து கொண்டு, ரெண்டு பேருக்கு இடையில பரஸ்பர ஒற்றுமையில ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு தேவையான தகவலை பெறலாம். எனவே ஒரு மனிதனுடைய பிறந்த தேதி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இன்னொரு விஷயம், பிறந்த தேதி இல்லாட்டினா ஏன் அவ்வளோ அவசரமா நீங்க ஜாதகம் பார்க்கணுன்ற கேள்வி இருக்கு இல்லையா? என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் பிறந்த தேதி இல்லை. உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரமே அதான் சார், சந்தோஷமா இருங்க. பிறந்த தேதி இருந்தால் தானே உங்களுக்கு எல்லா கேள்வியும் வருது. பிறந்த தேதியே இல்லை, ஜாதகமும் இல்லை, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். இது மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணிக்கங்க. ஆனால் சில நேரத்தில் என்ஜாய் பண்ண முடியாமல் வாழ்க்கை சிக்கலாக மாட்டி இருக்கும்போது எப்பயாச்சும் மீண்டு வந்துருமான்னு ஆசைப்படும் பொழுது ஏதாச்சும் ஒரு பிறந்த தேதி தேவையில்லை, நீங்கள் கேட்கக்கூடிய கே காலத்தை ஒரு தேதியாக வைத்துக்கொண்டு அதுக்கு பலன் சொல்லலாம். நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பு.